வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக இருந்தது இல்லையா? நன்றி பாராட்டுவது தமிழரின் மரபு, மனிதனின் கடமை. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பட்டம் அளித்து சிறப்புரை ஆற்றிய நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ராஜகோபால ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பள்ளி முதல்வர் வந்து இன்னைக்கு இங்கே இல்லை. ஆனாலும் நிகழ்ச்சி தொய்வில்லாமல் நடக்கிறதுக்காக என்ன பண்ணணும், எப்போ பண்ணணும், யார் யாரெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு தயார் செஞ்சு எல்லாருக்குமே ஒரு அட்டவணையை முதல்ல அனுப்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பள்ளிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களின் பாதுகாப்பு, கல்வி திறன் மேம்படுத்துவது, இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னுடைய அளவுகோலை ஒவ்வொரு வருஷமும் அவங்களே மேலே வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு இன்னைக்கு Marietta Tamil பள்ளி அப்படின்னா பெற்றோர்களால் பிரத்யேகமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்த்தி இருக்கும் நமது பள்ளி முதல்வர் திரு பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொருத்தரை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எத்தனை ஆசிரியர்களோட பேசுகிறாங்க, பிள்ளைகளோட பேசுகிறாங்க, எப்படி எல்லா செய்தியும் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது, இது எல்லாம் எப்படி நிர்வகிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். தன்னோட பெரும்பாலான நேரத்தை தமிழ் பள்ளிக்காக இன்முகத்துடன் செலவழிக்கும் நமது துணை முதல்வர் திருமதி நிர்மலா ஐயலு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளியின் பொருளாளர் திரு மாறன் அவர்களுக்கும் பள்ளியின் தூண்களான அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழா நடக்க ஏதுவாக இடவசதி செய்து தந்த நமது HTMS facility supervisor திருமதி பவுலா ஹண்ட் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks Paula. அடுத்ததான் கடைசி நேரத்தில் நமக்காக இந்த நிகழ்ச்சியை படம் பிடித்து கொடுக்க வந்திருக்கிற திரு பாஸ்கர் அவர்களுக்கும் திரு மோகன் அவர்களுக்கும் ஒளிப்பதிவு செய்து கொடுக்கும் திரு பிரதாப் அவர்களுக்கும் ஜெகதீஷ் அவர்களுக்கும் ஆடியோ சிஸ்டம் பார்த்துட்டு இருக்கிற ஸ்ரீனிவாஸ் துர்கம் அவர்களுக்கும் சவுண்ட் என்ஜினியரான திரு சசி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கின நமது பள்ளி ஆசிரியரான திரு கணேஷ் பாபு அவர்களுக்கும் பட்டமளிப்பு விழாவை தொகுத்து வழங்கின நமது பள்ளி ஆசிரியர் திருமதி சுகுணா சசீந்தர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டம் பெற்று மகிழ்ச்சியில் துள்ளக்கூடிய நம் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடைசியாக கலை நிகழ்ச்சிகளை அவ்வளோ அழகாக தொகுத்து வழங்கின நம் பிள்ளைகளான சஞ்சீவ் முருகப்பிரசாத் மற்றும் டானியா கிரேஸ் ராஜா அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கின ஒவ்வொரு தொகுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க? கலை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு நம்ம பள்ளியில் வந்து அனுமதி பெறுறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நாடகம் போடணுன்னா அதுக்கு கருப்பொருள் சரியாக இருக்கணும். அதே போல் நடனமாக இருக்கணும்னா அதுக்கு பாட்டு செலக்ட் பண்ணி கொடுத்து இவங்க அப்ரூவ் பண்ணுறது இருக்கே, அது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய பள்ளிக்காக வந்து ஒருங்கிணைத்து கொடுத்த அத்தனை கலை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது வந்தோம், முடிஞ்ச உடனே போயிடுவோம். ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல மணி நேரத்துக்கு முன்னாடி நேற்று எவ்வளோ நேரம் வேலை செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, எப்போ போவாங்கன்னு தெரியாது. எந்தெந்த கடைகள்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தாங்க, நம்ம வரத்துக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜ்லேருந்து ஃப்ரண்ட்லேருந்து ஒவ்வொன்றையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிற நம்மளுடைய தன்னார்வர்களான அனைத்து வாலண்டியர்ஸ்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக இவ்வளோ நேரம் பொறுமையாக கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து நன்றி, வணக்கம்.